காட்சி படிவமாக எப்படி இருக்கும்னு கேட்கும்போது வரைபடங்களால் அதை விவரிக்கிறது. வரைந்து ஒரு இயக்குனர் காமிக்கும்போது தான் அது ஸ்டோரி போர்டு என்று சொல்வார்கள். அது இப்போ யாராலையும் இப்போ அதிகமாக கையாளப்படுறது இல்லை. ஏன்னா ஒரு இயக்குனருக்கு ஒரு வரைபடங்கள் வரைவதற்கு படங்கள் வரைவதற்கு முக்கியமான தகுதி வேண்டும். இருந்தால்தான் அவர்கள் படங்களிலும் ஸ்டோரி போர்டு படத்தின் கிராஃப்ட் வசன்படி நல்லா இருக்கும் படங்கள் பார்த்தா. அதில் பார்த்தா தமிழ் சினிமாவிலும் ஒருவர் கையாளுகிறார், அவரை பற்றி பேச இருக்கிறோம். அதுக்கு அதேபோல் ஹாலிவுட் சினிமாவில் தொடர்ச்சியாக பழைய இயக்குநர்கள் எல்லோரும் ஸ்டோரி போர்டை அமைத்து தான் படம் எடுப்பார்கள். உலகத்தில் சூரியனை பார்க்காதது எவ்வளவு மோசமான ஒன்றோ, சூரிய வெளிச்சத்தை பார்க்காதது எவ்வளோ மோசமானது ஒன்றோ, அதேபோல் உலக குரோசோவா அகில குரோசோவாவின் படங்களை பார்க்காததும் ஒன்று என்று சொல்வார்கள். அவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஜாம்பவான் அகில குரோசோவா எல்லோருக்கும் குருவாக இருப்பவர். அவரின் திரைப்படங்களிலும் அவர் ஸ்டோரி போர்டு அமைத்து தான் படங்களை எடுப்பார். அதனால்தான் அவரின் படங்களிலும் அந்த படத்தின் கிராஃப்ட் வலுவாக இருக்கும். அதேபோல் தமிழ் சினிமாவில் ஸ்டோரி போர்டை மிக சிறப்பாக கையாளுபவர் பா ரஞ்சித். பா ரஞ்சித்தும் ஒரு வரைபட இயக்குனர் தான். அவரும் ஒரு வரைபடங்களில் ஆர்வம் உள்ளவர், வரைந்து வரைவதில் கெட்டிக்காரர். அவர் வந்து வெங்கட் பிரபுட்ட வந்து ஒர்க் பண்ணும்போது, அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போது ஸ்டோரி போர்டு அமைத்து கொடு என்று ஒரு ப்ரொடியூசர் சொன்னதுக்கு வெங்கட் பிரபு அவர்கள் ஸ்டோரி போர்டு யோசித்து கொண்டிருக்கும் போது பா ரஞ்சித் நான் பண்ணி தருகிறேன் என்று அழகான முறையில் ஸ்டோரி போர்டு வரைந்து கொடுத்ததாக சொல்வார்கள். பா ரஞ்சித்தின் படத்தில் கிராஃப்ட் சூப்பராக இருக்கும். அதில் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். மெட்ராஸ் படத்தில் நீங்கள் பார்க்கலாம். முழுமையாக பார்க்க வேண்டுமென்றால் சார்பற்றா பரம்பரை படத்தில் முழுமையான ஒரு கிராஃப்ட், ஒரு அழகான ஸ்டோரி போர்டு அமைத்திருப்பார். ஸ்டோரி போர்டின் உருவாக்கத்தில் ஒரு படத்தை அமைத்திருப்பார். பிற்காலத்தின் கதையை இக்காலத்தில் படம் பிடித்து மிகச்சிறப்பான முறையில் ஒளிப்பதிவு செய்தவர் வந்து பார்த்தால் பா ரஞ்சித் தான். அந்த படத்தில் பார்த்தீர்கள் என்றால் ஒரு அந் அந்த காலத்தில் உள்ள உடையிலிருந்து பேச்சிலிருந்து பேக்ரவுண்ட் கிராஃப்ட், அதான் கிராஃப்ட் விஷயத்தில் சூப்பராக இருக்கும். அந்த அழகான முறையில் கையாண்டதுனால அந்த படம் மிகச்சிறப்பாக தமிழ் சினிமாவிலே மிகச்சிறந்த படங்களில் நூறு படங்களில் அதுவும் ஒரு படம் ஒன்று. இப்போ பா ரஞ்சித்தின் மிகப்பெரிய இயக்கம், அவர் உலகளவில் பேசப்படும் அந்த சினிமா. நான் இப்போவே சொல்லி வைக்கிறேன், பா ரஞ்சித்தின் அடுத்த படம் சா தங்கலான் படம் ரிலீஸ் ஆக போகிறது. அந்த தங்கலான் படம் சார்பட்டா பரம்பரை மிகச்சிறப்பாக வரும் என்று நினைக்கிறேன். ஏனென்று பார்த்தால் அந்த படத்தில் ஒரு ஸ்டோரி போர்டை நாம் கவனமாக பார்க்க வேண்டும்.
நான் பார்த்த விஷயத்தில் பார்க்கும்போது என்றால் கவனமாக பார்த்தேன். அதில் மிக சிறப்பான முறையில் ஸ்டோரி போர்டின் கையாண்டிருக்கிறார். அந்த படம் மிக மிக பெருமையாக பேசப்படும். நம் தமிழ் சினிமாவில் மிக தூக்கி உலக சினிமாவையே திரும்பி பார்க்க வைக்கும் அந்த படம். நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அப்படி ஒரு படமாக அமையும். தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொளிகளில் ஒவ்வொரு ஒரு சினிமா நுணுக்கங்களும் சினிமா இயக்குநர்களையும் பற்றி நான் பேசிக்கொண்டே வருகிறேன். நன்றி, வணக்கம்.